ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா வத்தக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அது என் டாக்டர் வந்திருக்காளா, அவள் வந்து வத்தக்குழம்பு கேட்டிருந்தா. சரி அவளுக்கு வத்தக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் நான் காலையிலே சாம்பார்லாம் வச்சு பொரியெல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ அவள் வத்தக்குழம்பு கேட்டாளேன்றதுக்காக அவளுக்காக பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் டைரெக்டாக குக்கர்லேயே வத்தக்குழம்பு தாளிச்சிட போகிறேன். சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா வத்தக்குழம்பு தனியாக வச்சுட்டு அப்புறம் சாதத்தில் ஊற்றி தான் நம்ம சாப்பிடுவோம். இது அப்படி கிடையாது. டைரெக்டாக நம்ம வந்து குக்கர்லேயே வத்தக்குழம்பு தாளிக்கிறது எப்படின்றத நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கள். சொல்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், அவளுக்கு தேவையான அரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் வந்து சுண்டக்காய் வத்தல் போட்டு தான் வைக்கிறேன். இது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்துட்டு இது வந்து குழம்பு மிளகாத்தூள், தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கடாயில் தாளிக்க போகிறேன். தாளித்து குக்கரில் அந்த தாளித்ததை ஊற்றிட்டு அப்படியே நான் வந்து சவுண்டு வச்சு இறக்க போகிறேன். இப்போ நான் அது எப்படி செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா குக்கரு நம்ம கடாய் வச்சு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தாளிச்சிக்கிறேன். ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு தான் செய்கிறேன். இப்போ நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்போது இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இது நல்லாயிருக்கும். ரெண்டுமே ஊற்றினா ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ நான் இதுக்கு வந்து கடுகு, அப்புறம் வந்து வெந்தயம். ஏன்னா நம்ம வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு எதுனாலுமே நம்ம வந்து வெந்தயம் போடுவோம் இல்லையா, அதனால தான் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு, அப்புறம் சுண்டக்காய் எல்லாம் வந்து அப்படியே வறுத்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, உங்கள் அரிசி எவ்வளோ எப்போ இது வந்து வத்தக்குழம்பு வந்து கொஞ்சம் குழ குழந்தான் இருக்கும், ரொம்ப உதிரியாக இருக்காது. அதே மாதிரி தான் நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போடுறேன். கடுகு போட்டாச்சு. அடுத்தது வெந்தயம் போட்டுக்கிறேன். சும்மா ரெண்டே ரெண்டு, நிறைய கூட வேண்டாம். அதை பாருங்கள், ரெண்டே ரெண்டு தான் வெந்தயம் போட்டுறேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், கடுகு பொடிக்குதா? இப்போ நான் வந்து ரெண்டு வெந்தயம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு. ஏன்னா வத்த குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பூண்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான் பூண்டு போட்டிருக்கேன். அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நல்லா வதக்குவோம்.
இதில் தேவையான உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் டக்குன்னு வதங்க. உப்பு போட்டுருச்சு. ஐயோ, கடலைப்பருப்பு போட மறந்துட்டேங்க. இப்போ இதில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு மறந்துட்டேன். பருப்பு போட்டுருன்னு நினைக்கிறேன். போட்டிங்கன்னா ஒரு வாசமாக இருக்கும், அதுக்கு தான். உளுத்தம்பருப்பு இருந்தால் உளுத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம். ஓ, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வத்தல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, சுண்டக்காய் வத்தல் மட்டும் இல்லைங்க, இதில் நீங்கள் வந்து மணத்தக்காளி வத்தல் போட்டு பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அது வத்தல், கத்திரிக்காய் வத்தல், எது வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் போடுறேன். அப்புறம் தக்காளி. இது நல்லா வதங்கிட்டு நான் புளி தண்ணி ஊற்றும் போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா. இப்போ இதில் நம்ம தேவையான மிளகாத்தூள்லாம் போட போகிறோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஏன்னா உப்பு வேறு போட்டுட்டேன். இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோடய ரைஸு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஆனால் நான் இன்னைக்கு வந்து 1.5 டம்ளர் ஊற்ற போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கொல கொலன்றதா நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், புளி இது வந்து அரை டம்ளர் இருக்குது. ரைஸ் வந்து ஒரு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்கள் அரிசி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? இப்போ இது வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் ஒரு ஸ்பூனு. அப்புறம் மஞ்சத்தூள் போடலாம். நான் இதிலே கொஞ்சம் பெருங்காயெல்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கேன் குழம்பு மிளகாத்தூளில். நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்குது. கொதித்த பிறகு அந்த தண்ணி சுட்டோன்னே இதை தூக்கி ஊற்றிட்டு ரைஸை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இது கொதிக்கட்டும். ரைஸ் அதில் போடும்போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தாளித்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டேன். இப்போ ரைஸும் வந்து போட்டேன். இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு ரைஸ் தெரியுதா? ரைஸ் போட்டாச்சு. இப்போது நான் வந்து குக்கரை மூடிட்டு 3 விசில் 4 விசில் வைக்க போகிறேன். வச்சுட்டு அதை இறக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
4 விசில் வச்சேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இதில் நான் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரி, அவள் கேட்டா சரி அவளுக்காக செஞ்சுட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள் சாதம். அவ இதுக்கு தொட்டுக்க சூப்பரான தொட்டுக்க என்னென்னா அப்பளம் தான், அப்படி இல்லைன்னா சிப்ஸ். இது ரெண்டு தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் உங்கள் ஆளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கோங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.